அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. தை மாத செவ்வாய்க்கிழமை அற்புதமான நாள். இந்த நாளில் கடன் தீர செவ்வாய் ஹோரை நேர பரிகாரம், ஒரு எளிமையான சூட்சம பரிகாரம். இந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் பெயர் ராசிக்கேற்ற கருங்காலி பொருட்கள் குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்துக்க விரும்புனீங்க அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். வாழ்வை வளமாக்கும் வசந்த பஞ்சமியை தவறவிடாதீங்க. இன்று செவ்வாய் ஹோரை நேரமான மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9, இந்த ரெண்டு நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் ஒரு டம்ளரில் தண்ணீர், அதில் சிறிதளவு கல்லுப்பு, சிறிதளவு மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியோட நிறம் மாறணும், அந்த அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியாக வெட்டுங்க. அந்த ஒரு பாதியோட எலுமிச்சை சாறை அந்த தண்ணீரில் புழிஞ்சுக்கோங்க. இப்போ தயாராகிருச்சு உங்களுக்கு பரிகாரத்துக்கு தேவையான பொருள். இந்த தண்ணீரை உங்கள் முகத்துக்கு நேராக வைங்க. உங்கள் முகத்துக்கு நேராக பூஜை அறையிலையோ அல்லது ஹால்லையோ அல்லது அமைதியான ஒரு இடத்துல வச்சு செய்யணும். உங்கள் முகத்துக்கு நேராக வச்சு உங்களுக்கு பண ரீதியான பிரச்சனை என்ன இருக்கோ, அது கடனாக இருக்கலாம், நகை அடமான கடனாக இருக்கலாம், அல்லது யார்ட்டையாவது நீங்கள் பணம் கொடுத்துட்டு வாங்க முடியாமல் இருக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு கடனால் கஷ்டப்படுறாங்களோ அதை மாதிரி பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அடுத்தது அடமானம், நகை அடமானம். ஆசையாக நகை வாங்கிடுறாங்க, அந்த நகையை அடமானம் வச்சுட்டு திருப்ப முடியறதில்ல. ஒரு சிலர் வட்டி கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வட்டியுமே கட்ட முடியாமல் நகையானது மூழ்கிடக்கூட சூழ்நிலை வந்துடுது. இப்படி பண ரீதியாக என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எனக்கு வருமானம்லாம் நல்லா வந்துட்டுருக்குங்க, ஆனால் எனக்கு சேமிப்பு இல்லை, இதுவும் ஒரு பண பிரச்சனை தான். இதுவுமே தீர்றதுக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம். எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த கடன் பிரச்சனையும் இல்லை, பண வசியம் உண்டாகணும், நான் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். இப்போ தண்ணீரில் இந்த பொருட்கள்லாம் போட்டு உங்கள் முகத்துக்கு நேராக எடுத்து வச்சுருக்கீங்க. இப்போ நான் சொன்ன பிரச்சனையில் என்ன பிரச்சனை இருக்கோ அது உங்களுக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு உங்களுடைய எண்ணங்களை ஒருநிலைப்படுத்துங்க. என்னுடைய கடன் பிரச்சனை சரியாயிருச்சு, நான் பாக்கியம் அப்படிங்கிறவங்ககிட்ட 3 லட்ச ரூபா வாங்கியிருந்தேன், அதை கொடுத்துட்டேன். எனக்கு செல்வங்கிறவங்க 10 லட்ச ரூபா கொடுக்கணும், அதை கொடுத்துட்டாங்க. இந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் உங்கள் கடன் அடைஞ்சிருச்சு, உங்களுக்கு கொடுக்க வேண்டியவங்க பணத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்கணும். நினச்சி தண்ணீரை 3 முறை ஊதணும். நீங்கள் ஊதும்போது கடல் அலையில் வேவ்ஸ் வரும் பாருங்கள், அதை மாதிரி வரணும். தண்ணீர் சிந்திரக்கூடாது. மெதுவாக ஊதுங்க. முதல்ல மனதார நினைக்கணும். அந்த எண்ணங்கள் ஃபுல்லாக உங்கள் உடலில் பரவி உங்கள் மனசுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆனந்த நிலை உண்டாகும். அந்த நிலை உண்டாகும் போது அந்த தண்ணீரை பார்த்து 3 முறை ஊதிட்டு அந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு நிலைவாசல் கோலமிடக்கூடிய இடத்துல வலதுபுறமும் இடதுபுறமும், அது மாதிரி உங்கள் வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள், எத்தனை ரூம் இருந்தாலும் அந்த ரூமில் இருக்கக்கூடிய மூலைகள், ஒவ்வொரு மூலைகள்லையும் கொஞ்சம் அந்த தண்ணீரை தெளித்து விடுங்க. நீங்கள் தண்ணீரை ஊதிட்டு தெளித்து விடுங்க. செவ்வாய்கோரை நேரத்தில் உங்கள் கடன் அடைந்ததாக நினைத்து உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த பரிகார தண்ணீரில் உங்களுடைய மூச்சு காற்றை கொண்டு ஊதி அந்த தண்ணீரை இப்போ நான் சொன்ன இடங்களில் ஊதும்போது நிச்சயமாக உங்கள் கடன் தீரும், பண அவசியம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய தொகுப்புகளில் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக அவசிய தூபங்கள் இருக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக சரி செய்ய முடியும். நம்பிக்கையோடு பரிகாரம் செய்யுங்க. பரிகாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், பூஜை பொருளை பற்றி தெரிஞ்சுக்கணும், பதிவில் இருக்கக்கூடிய சந்தேகத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.